ஃபினான்ஷியல் டைம்ஸும் ஓசிசிஆர்பியும் செஞ்சது. அங்க சப்ளையர் எண்ட்லயே போய் அவங்க சில டேட்டாவை எடு எடுத்திருக்கிறாங்க.
அதாவது adani யார்கிட்ட வாங்குறாரோ
அதானிக்கு பில் பண்றாங்க சிங்கப்பூருக்கு முப்பத்தி நாலு டாலர்னு. adani சிங்கப்பூர் வந்து நம்மளோட மின்சார வாரியத்துக்கு தொண்ணூத்தி ரெண்டு டாலர் ஒரு மெட்ரிக் டன்னு சொல்லி, இந்த மாதிரி adani சப்ளை பண்ணது மட்டுமே ஒன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது கோடி மெட்ரிக் டன்.
அப்பா ம்.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
ஆறாயிரம் கோடி இழப்பு.
நீங்க இதை வந்து ஊழல்னு தான் சொல்லணும், இது வேற என்ன சொல்ல முடியும்?
அப்ப அது தரமற்ற நிலக்கரி வந்து இதுல ஊழல் நடக்குது, அது வந்து போலி ஆவணங்கள் தெரிஞ்சுதான் அன்றைய அதிமுக அரசு வந்து.
ஆ கண்டிப்பா.
இப்ப rahulgandhi சொல்றாரு, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்த உடனே இது பத்தி விசாரிக்கப்படும். இந்தியா கூட்டணியில இருக்கிற திமுக தான் tamilnadu ல ஆட்சியில் இருக்காங்க. இப்பவும் வந்து திமுக இதை பத்தி அதிக அளவுல பேசலையா, இல்ல நடவடிக்கை எடுக்கலையா? ஏன்?
நாங்க வெளியிட்டதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல mkstalin அவர்கள் ஒரு வாட்டி போய் கவர்னரை சந்திச்சார். அதிமுக ஊழல்கள் பற்றி ஒரு பட்டியல் கொடுத்தாரு. அந்த பட்டியல்ல இந்த ஊழல் இருக்கு.
adani இப்ப குறித்து நாடாளுமன்றத்துல பேசுறது திமுக தான்.
எங்க பேசுறாங்க?
நாடாளுமன்றத்துல கடந்த காலங்கள்ல
பேசுனாங்க. இப்போ இப்ப பேச சொல்லுங்களேன். முதலமைச்சர் இதை பத்தி ட்வீட் ட்வீட் போட்டிருக்கிறாரா?
அப்ப என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏதோ ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அதானியுடன்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அறப்போர் இயக்கத்தை சேர்ந்த திரு Jayaraman அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பாஜக ஆட்சியில் நடந்த மிகப்பெரிய நிலக்கரி ஊழல் அப்படிங்கிறது ஒரு பரபரப்பான செய்தியாக பேசப்படுகிறது. ஃபினான்ஷியல் டைம்ஸ்ல அது குறித்த ஆதாரங்கள்லாம் வெளியிட்டிருந்தாங்க. அது குறித்த கட்டுரைகள்லாம் வெளியாகிருந்துச்சு. rahulgandhiயும் அதை எடுத்து பிரச்சாரத்துல பேசுறாரு. இது சம்பந்தமா இரண்டாயிரத்தி பதினெட்டுலேயே நீங்க வந்து ஒரு போராட்டம் நடத்தியிருக்கிறீங்க. modi எதிர்த்தும், அதாவது பாஜக ஆட்சி எதிர்த்தும், இங்க இருக்கிற மாநில அரசான அதிமுக ஆட்சி எதிர்த்தும். குறிப்பா இது வந்து இரண்டாயிரத்தி பனிரெண்டுல இருந்து இரண்டாயிரத்தி பதினாறு வரையிலான அதானியிட adani நிறுவனத்தினிடமிருந்து வாங்கிய நிலக்கரி தொடர்பான ஒரு விஷயம். இதுல ஆறாயிரம் கோடி இழப்பு tamilnadu அரசுக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. யார்கிட்ட நிலக்கரி வாங்கினாங்க, இந்த ப்ராசஸ் எப்படி நடந்தது, எங்க தவறு நடந்தது சார்?
இது வந்து நம்மளுடைய அனல் மின் நிலையங்கள். இப்போ நம்ம வீட்டுக்கு கரண்ட் வருது அப்படின்னா நம்மளுடைய மின்சார வாரியம், tamilnadu மின்சார வாரியம் நமக்கு தராங்க. அந்த கரண்ட்டு எப்படி அவங்க தயாரிக்கிறாங்க, இல்லை அவங்களுக்கு எப்படி கிடைக்குதுன்னா, மூணுல ஒரு பங்கு மின்சாரம் நம்மளுடைய tamilnadu அரசாங்கமே உற்பத்தி பண்ணுறாங்க. மேட்டூர், தூத்துக்குடி, இப்போ சென்னையில் இருக்கிற நார்த் சென்னை அனல் மின் நிலையங்கள், இது மாதிரி அனல் மின் நிலையங்கள்லேருந்து அவங்க உற்பத்தி பண்ணுறாங்க. அந்த அனல் மின் நிலையங்களுக்கு அதை எரிக்க எரிசக்தி, அந்த எலக்ட்ரிசிட்டியை உருவாக்குறதுக்கு நிலக்கரியை கொண்டு வந்து எரிக்கணும். ஸோ அந்த நிலக்கரியானது பாதிக்கு பாதி, பாதி டொமஸ்டிக் கோல் பயன்படுத்துவாங்க, பாதிக்கு பாதி நிலக்கரி வந்து வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செஞ்சாங்க. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி நாலு நாலு கோடி மெட்ரிக் டன் நிலக்கரி வந்து இறக்குமதி பண்ணாங்க. அப்போ இறக்குமதி பண்ணுறது யார்கிட்டேருந்து வாங்குவாங்க? வெளிநாடுகள்லேருந்து வாங்கணும். ஜென்ரலாக ஒரு அரசாங்கம் வந்து இந்த மாதிரி வெளிநாடுலேருந்து வாங்கினா வெளிநாட்டில் வந்து மொத்தமாக அங்கே மைன் கிட்டேருந்தே கூட டெண்டர் போட்டு வாங்கலாம் நேரடியாக கூட. சரி, இவங்க டெண்டர்னு ஒன்று போடுறாங்கன்னா டெண்டரில் ம அந்த மைனிங் பண்ணுறவங்களும் பங்கெடுப்பாங்க, ட்ரேடராக இருக்கிறவங்களும் பங்கெடுப்பாங்க. ப பங்கெடுத்து யார் குறைவான விலையோ அவங்க கொடுக்கலாம். அது இன்டர் இன்டர்நேஷ்னல் பிட்டு தான். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த டெண்டர் கண்டிஷன் எல்லாம் ஒரு இப்போ நூறு கோடி நூற்றம்பது கோடி ஒரு டெண்டர்னா ஆயிரம் கோடி ரூபா டேர்ன் ஓவர் இருக்கிறவங்க தான் பங்கெடுக்க முடியும் அப்படின்னு வச்சு ஒரு ரெண்டு ஒரு ஒரு மூணு நாலு நிறுவனங்கள் தான் பங்கெடுக்கவே முடியுன்ற ஒரு நிலையை உருவாக்குறாங்க. ஸோ அந்த அந்த உருவாக்கினது பிறகு adani இன்னும் ரெண்டு மூணு நிறுவனங்கள் தான் பங்கே எடுக்கிறாங்க இந்த ஒப்பந்தங்கள்ல. ரொம்ப முக்கியமாக என்னன்னா ரெண்டு புள்ளி நாலு நாலு கோடி மெட்ரிக் டன் பல ஒப்பு கோலில் வந்து டெண்டர் நம்பர் அது forty six, forty seven, forty eight, forty nine, fifteen வரிசையாக ஒரு நான்கு ஐந்து டெண்டர்கள் ஒவ்வொரு ஆண்டும் டெண்டர்கள் போடப்பட்டிருக்கிறது. அந்த டெண்டர்களில் கேட்பாங்க, இந்த மாதிரி லட்சக்கணக்கான மெட்ரிக் டன் வந்து வெளிநாடுகள்லேருந்து போ கொண்டு வரதுக்கு கேட்பாங்க. அதில் adani வின் பண்ணுறது மட்டுமே பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி, அதாவது ஒன்று புள்ளி ஒன்று ஒன்பது கோடி மெட்ரிக் டன் சப்ளை பண்ணுறதுக்கான ஆர்டர் அதானிக்கு மட்டுமே கொடுக்கப்படுகிறது நம்ம மின்சார வாரியத்தில், tamilnadu மின்சார வாரியத்தில்.
tamilnadu மின்சார வாரியத்துல இருந்து.
ஸோ பாதிக்கு பாதி அவங்க தான் சப்ளை பண்ணுறாங்க. இப்போ இதில் என்ன நடக்குது அப்படின்னா, நாம் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொண்டு வந்தது என்னன்னா, எப்படி வந்து சந்தை மதிப்பை விட மிக அதிகமான விலைக்கு adani மற்றும் இந்த இரண்டு மூன்று நிறுவனங்கள் கிட்ட இருந்து வாங்கியிருக்கிறாங்க, அவங்க கூட்டு சதி பண்ணி எப்படி சப்ளை பண்ணியிருக்கிறாங்கிறதுக்கு ஆதாரங்கள்லாம் வெளியிட்டிருக்கிறோம். ஏன்னா அதே காலகட்டத்தில் நம்ம Tamil Nadu news print paper limited நம்ம கிண்டியில் இருக்கேன், அவங்களும் இறக்குமதி பண்ணுறாங்க. இப்போ நிலக்கரினா ஒரு தரம்னு ஒன்று இருக்கும். இப்போ அதிக தரம் உள்ள நிலக்கரினா நீங்கள் வந்து அதை கொஞ்சம் எரிச்சாலே உங்களுக்கு தேவையான மின்சாரம் கிடைக்கும். ரொம்ப குறைவான தர நிலக்கரினா அதிக அளவு நிலக்கரியை கொட்டினீங்கன்னா தான் அதே அளவு மின்சாரத்தை நீங்கள் தயாரிக்க முடியும். அப்போ இவங்க கேட்கறது வந்து அதிக தரம் உள்ள ஒன்றை தான் டெண்டரில் கேட்குறாங்க, ஆறாயிரம் கிலோ கலரி தேவை அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் அந்த ஆறாயிரம் கிலோ கேலரியை வந்து tamilnadu news print paper limited அவங்களோட டெண்டர்லேயும் அதே தான் கேட்குறாங்க. அதே மாய்ஸ்சர் அளவு, அதே சல்ஃபர், எல்லா ஸ்பெசிஃபிகேஷனும் அதே தான் இருக்குது. Tamilnadu நியூஸ் பிரிண்ட் பேப்பர் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினாலில் இவங்க வாங்குறது வந்து எழுபது டாலருக்கு வாங்குறாங்க Tamilnadu news print paper limited ஒரு மெட்ரிக் டன்னு. ஆனால் மின்சார வாரியம் வந்து நம்ம adani வாங்குறது வந்து தொண்ணூற்றி ஒரு டாலர், ஒரு மெட்ரிக் டன்னுக்கே இருபத்தோரு டாலர். அப்போ இந்த வித்தியாசங்கள் எப்படி வந்து இது ஒவ்வொரு டெண்டருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் நம்ம எடுத்து ஆர்டிஐயில் வாங்கி கம்பேரிசன் பண்ணி எவ்வளவு இதனால இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கிறோம். ரெண்டாவது மோசடி இதில் என்ன அப்படின்னா தரத்தில் ஆறாயிரம் கிலோ கிலோ தான் வந்து இறங்கணும். ஆனால் ஆறாயிரம் வந்து இறங்கிச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை. கஸ்டம்ஸ் வந்து செக் பண்ணுறாங்க, ஏன்னா ஷிப்பில் தானே வருது, கஸ்டம்ஸ் செக் பண்ணுறாங்க. அவங்க செக் பண்ணால் நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு தான் இருக்குது. நான் தமிழ் tamilnadu மின்சார வாரியம் ஆறாயிரம் கிலோ கேலரியும் சர்டிஃபிகேட் வச்சிருக்காங்க. ஸோ அதிகாரிகள், ஆட்சியாளர்கள் இவங்களுடைய எல்லா கூட்டு சதியும் இல்லாமல் இது எதுவுமே நடக்காது. நீங்கள் டெண்டர் கண்டிஷன்லேருந்து ஆரம்பித்து அதிகமான விலை, சந்தை மதிப்பை விட மிக அதிகமான விலைக்கு அவங்களுக்கு கொடுத்து, அப்புறம் தரமில்லாத நிலக்கரி அந்த தரமாவது வந்து இறங்கிச்சான்னு பார்த்தீங்கன்னா அந்த தரத்துல கூட வந்து இறங்கலை.
இப்ப அந்த நிலக்கரி வந்து நேரடியா adani நிறுவனத்துக்கிட்ட இருந்து tamilnadu அரசு வாங்குறது.
அதானியிடமிருந்து நேரடியாக அரசாங்கம் வாங்குது. adani குளோபல் பிடிஇ லிமிடெட்னு சிங்கப்பூர் கம்பெனி, அதானியுடைய சிங்கப்பூர் நிறுவனம் தான் இந்த டெண்டர்ல போட்டி போடுறாங்க, அவங்க கிட்டேருந்து வாங்குறாங்க. இப்போ நேற்றைய தினம் ஃபினான்ஷியல் டைம்ஸ்ல வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, இப்போ நாம சொன்னது வந்து அதிகமான விலைக்கு குறைவான தர நிலக்கரியை தான் வாங்கியிருக்கிறாங்கன்னு நம்ம இந்த ஆதாரங்கள் எல்லாம் வச்சு தான் நம்ம கொடுத்துருக்குறோம். இப்போ அவன் ஃபினான்ஷியல் டைம்ஸும் ஓசிசிஆர்பியும் செஞ்சது அங்க சப்ளையர் எண்ட்லயே போய் அவங்க சில டேட்டாவை எடு எடுத்திருக்கிறாங்க.
அதாவது adani யார்கிட்ட வாங்குறாரோ. ஆ.
adani எங்க ஒரு மைண்ட்லேருந்து வாங்குறாரு இல்லையா, அங்கேயே போய் அந்த டேட்டா அந்த டேட்டாவை ஆக்சஸ் பண்ணும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு adani வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதிமூணுல அங்கேருந்து ஒரு கப்பல் கிளம்புது.
ம், ம்.
அங்கேருந்து கிளம்பி இந்தோனேஷியாலேருந்து கிளம்பி நம்ம நேராக சென்னைக்கு வருது. ஷிப்பு நேர அங்கேருந்து கிளம்பி இங்கே வருது. ஆனால் அதோடைய பில்லு இருக்குல்ல, பிடி ஜான்லின் அப்படிங்கிற நிறுவனத்தோடைய நிறுவனம் தான் அங்கே மைன் பண்ணி ஷிப்பை ஏற்றுறாங்க இந்தோனேஷியாவில்.
அதாவது இந்தோனேஷியால.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்டர்மீடியரி யார், மின்சார வாரியத்துக்கு தான் நாங்கள் அனுப்புகிறோம், இன்டர்மீடியரி adani, ஏன்னா adani தான் சப்ளையர், adani தான் இங்கே டெண்டர் எடுத்தவர் அப்படின்னு அவங்க அங்கே போடுறாங்களா. என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, பிடி ஜான்லினா பில்லை adani நேரடியாக நம்ம மின்சார வாரியத்துக்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா adani தானே சப்ளையரு, அவங்க அதானிக்கு தான் கொடுப்பாங்க. எப்படி கொடுக்குறாங்கன்னா, பிடி ஜான்லின் வந்து இருபத்தெட்டு டாலருக்கு பிரிட்டிஷ் வர்ஜின் ஐலாண்டில் இருக்கிற சுப்ரீம் யூனியன் இன்வெஸ்டர்ஸ்னு ஒருத்தருக்கு பில்லு கொடுக்குறாங்க. இந்த இந்த ஷிப்மெண்ட்டுக்கு இருபத்தெட்டு டாலரு மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கேலரி அப்படின்னு சொல்லி இந்த ஷிப்மெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க, பில் பண்றாங்க. அந்த பிரிட்டிஷ் வர்ஜின் ஐலாண்டில் இருக்கிற கம்பெனி adani சிங்கப்பூர் லிமிடெடுக்கு முப்பத்தி நாலு டாலர் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கேலரின்னு பில் பண்றாங்க.
ஸோ அந்த அங்கேருந்து நிலக்கரி ஏறின நிலக்கரி மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கலரி நிலக்கரி தான் ஏறி இருக்கு ஷிப்பில். வெறும் இருபத்தெட்டு டாலர் தான் மதிப்பு. நீங்கள் சந்தை மதிப்போட கணக்கு பண்ணீங்கனாலும் கரெக்டாக வரும். நான் உங்களுக்கு வேணால் அந்த இந்தோனேஷியா ரேட்லாம் கூட என்கிட்ட இருக்கு, காமிக்கலாம். மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கலரிக்கு அந்த ரேட்டு வரும் கிட்டத்தட்ட. ஆறாயிரம் கிலோ கலரினா என்ன ரேட்டு வரும், அந்த மாதிரி ஒவ்வொன்றா காமிக்க முடியும் நம்ம. ஸோ மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கலரி இருபத்தெட்டு டாலருக்கு அங்கேருந்து ஏற்றி சுப்ரீம் யூனியன் இன்வெஸ்டர்ஸ்க்கு பில் பண்ணுறான். சுப்ரீம் யூனியன் இன்வெஸ்டர்ஸ் வந்து அதானிக்கு பில் பண்ணுறாங்க சிங்கப்பூருக்கு முப்பத்தி நாலு டாலர்னு. adani சிங்கப்பூர் வந்து நம்மளோட மின்சார வாரியத்துக்கு தொண்ணூத்தி ரெண்டு டாலர் ஒரு மெட்ரிக் டன்னுன்னு சொல்லி பில் பண்றாங்க. அது மட்டும் இல்லை, மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கலரி இல்லை, அது ஆறாயிரம் கிலோ கலரி அப்படின்னு பில்ல போடுறேன். அன்னைக்கு ரேட்டு அறுபது ரூபாய். நம்ம அன்னி டாலர் ரேட் பார்ப்போம். இன்னைக்குன்னா எண்பது ரூபா இருக்கு, அன்னைக்கு அறுபது ரூபா இருக்கு. அப்படின்னா நீங்க ஈவன் முப்பது டாலர் இன்ட்டு அறுபது ரூபா போட்டீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய். ஸோ ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய் அந்த மாதிரி வரும் இருபத்தெட்டுன்னு. ஸோ அப்புறம் ப்ளஸ் நீங்கள் வந்து தொண்ணூற்றி ரெண்டு டாலரு. ஸோ தொண்ணூறு இன்ட்டு அறுபது போடுங்களேன். ஸோ ஐயாயிரத்தி முந்நூறு ஐயாயிரத்தி நானூறுரூவா வரும். ஸோ உங்களுக்கு வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு வாங்கி கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி நாலு டாலருக்கு வாங்குறாங்க. மேபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு வாங்குறாரு. வாங்கி இங்கே ஐயாயிரத்தி நானூறுரூவாய்க்கு விற்கிறாரு ஒரு மெட்ரிக் டன். அப்போ அந்த வித்தியாசம் என்ன ஆகுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு மெட்ரிக் டன்னுக்கு. இந்த மாதிரி adani சப்ளை பண்ணது மட்டுமே ஒன்று புள்ளி ஒன்று ஒன்பது கோடி மெட்ரிக் டன். ஒன்று புள்ளி ரெண்டு கோடின்னு வச்சுக்கோங்க, ரெண்டு கோடி மெட்ரிக் டன் வச்சுக்கோங்க.
அப்பா! ம்.
அப்போ ஒன்று புள்ளி ரெண்டு கோடி மெட்ரிக் டன்னுக்கு நீங்க இந்த வித்தியாசம் மூவாயிரத்தி ஐநூறு போட்டீங்கன்னா அதானியோடைய ஊழல் மட்டுமே எங்க நாலாயிரம் கோடி கிட்ட உங்களுக்கு போகுது. ஸோ நாம இதெல்லாம் நம்மளுடைய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நாம வந்து adani பண்ண ஊழல் மட்டும் மூவாயிரம் கோடின்னு சொல்லியிருப்போம். அந்த தரம் இது எல்லாம் சேர்த்து ஒட்டுமொத்த ஊழல் ஆறாயிரம் கோடின்னு சொல்லியிருப்போம். இன்னைக்கு வந்துட்டு இருக்கிற தகவலை பார்க்கும்போது இது எல்லாத்துக்கும் உண்மையா இருந்ததுன்னா, ஏன்னா இது ஒரு ஷிப்மெண்ட்டுக்கு பார்த்துருக்காங்க, இன்னொரு இருபத்தி ரெண்டு ஷிப்மெண்ட்டுக்கும் இதை வெரிஃபை பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு இருபத்தி ரெண்டு ஷிப்மெண்ட்டுக்கு வெரிஃபை பண்ணும்போது ஆரம்ப ஆரம்ப விலை இருபத்தெட்டு டாலர் தான் இருந்திருக்கு. இங்க சராசரி அதானிக்கு எண்பத்தாறு டாலர் நம்ம மின்சார வாரியம் பே பண்ணியிருக்கிறதா இன்னொரு இருபத்தி ரெண்டு ஷிப்மெண்ட்டுக்கும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க ஃபினான்ஷியல் டைம்ஸும் ஓசிசிஆர்பியும். ஸோ இப்போ இந்த தகவல்கள் ரொம்ப தெளிவாக என்ன காட்டுது அப்படின்னா, இப்போ இன்ஃபேக்ட் நாங்கள் எஸ்டிமேட் பண்ண ஆறாயிரம் கோடியே ஒருவேளை இப்போ குறைவா இருக்குமோ அப்படின்னு தோன்ற அளவுல தான் வந்திருக்கக்கூடிய ஆறாங்க இன்னும் வலுவாக இருக்கு.
ஆறாயிரம் கோடி இழப்பு இல்லையா?
இழப்பு இழப்பு ஊழல்.
ம். அ, அ, ஊழல்.
நீங்க இதை வந்து ஊழல்னு தான் சொல்லணும், இது வேற என்ன சொல்ல முடியும்?
ஆ.
அப்பட்டமான ஒரு ஊழல், அப்பட்டமான ஒரு மோசடி.
இப்ப அது தரமற்ற நிலக்கரி வந்து இதுல ஊழல் நடக்குது. அது வந்து போலி ஆவணங்கள் தெரிஞ்சுதான் அன்றைய அதிமுக அரசு வந்து இருந்திருக்கிறாங்க.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இதெல்லாம் தெரியாமல், ஆட்சியாளர்களுக்கு தெரியாமல், அதிகாரிகளுக்கு தெரியாம இதெல்லாம் நடந்ததுன்னா யாருமே நம்ப முடியாது. ஏன்னா இதுல நீங்க எல்லா ப்ராசஸே அப்படி வைக்கிறாங்க அவங்களுக்கு ஃபேவரபிளா. இப்போ சிஏஜி மத்திய தணிக்கை குழுவே ஒரு தணிக்கையில என்ன சொல்றாங்கன்னா, மின்சார வாரியமும் டிஎன்பிஎல்லும் எப்படி வச்சிருக்கிறீங்க பார் ப்ரொசீஜரை. டிஎன்பிஎல்ல இப்போ ஒரு நிலக்கரி எடுத்துட்டு வந்தாங்கன்னா யாருங்க சாம்பிள் செக் பண்ணணும்? இப்போ டிஎன்பிஎல்ல என்ன பண்றாங்க, அவங்க ஒரு ரேண்டமா கன்வேயர்லேருந்து அவங்க எடுப்பாங்க.
எடுத்து சாம்பிள் எடுத்து அவங்க ஒரு இண்டிபெண்ட் ஏஜென்சியை வச்சு டெஸ்ட் பண்ணுவாங்க, அவங்களும் டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜர் வைக்கிறாங்க. மின்சார வாரியத்தில் அந்த சப்ளையர் வந்து சாம்பிள் எடுத்து கொடுப்பாரு, adani சாம்பிள் எடுத்து கொடுப்பாரு. எப்படி இருக்கும் அந்த சாம்பிள்? அவர் கொடுக்குற சாம்பிள் கரெக்டாக தான் இருக்கும்
ஆனா கொடுக்கறது வேறையா இருக்கு.
இல்லையா? ஸோ ப்ரொசீஜரை எப்படி வச்சிருக்கிறாங்கன்னா இப்படி. அப்போ இந்த மாதிரி அந்த அந்த தேர்ட் பார்ட்டி ஒருத்தரை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, அது அந்த சப்ளையரே ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதானியே ஒரு தேர்ட் பார்ட்டியை இங்கே ஜியோ கெம் அந்த மாதிரி பண்ண நிறுவனங்கள்லாம் வச்சாங்க அவங்க. ஸோ இதுதான் ப்ரொசீஜராகவே இவர்கள் வைத்து இந்த மாதிரி ஃப்ராட் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜராகவே வைத்து நம்மளுடைய மின்சார வாரியத்தில் அப்பொழுது யார் அமைச்சராக இருந்த நத்தம் விஸ்வநாதன் பதில் சொல்லணும், ஞானதேசிகன் ஐஏஎஸ் பதில் சொல்லணும், ஏன் இப்போ சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டராக இருக்கிறாரு ராஜேஷ் லக்கானி அவரும் பதில் சொல்லணும். ஏன்னா அவர் அப்போ எனர்ஜி செக்ரட்டரி பத்து வருஷம் முன்னாடி.
இப்ப இது வந்து மக்கள் பணம் தான் இல்லையா?
மக்கள் மக்கள் பணம் தான். இதுல வந்து ஒரு ஒரு இழப்பு கிடையாது, பலவிதமான இழப்பு நமக்கு ஏற்படுது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு இழப்பு, முதல் இழப்பு நீங்க பாத்தீங்கன்னா இந்த நிலக்கரி எங்க போகுது? அனல் மின் நிலையத்துக்கு போகுது. அங்க போய் எரிக்கிறீங்க. ஆறாயிரம் கிலோ கலரி நிலக்கரி எரிக்கிறீங்கன்னா, கம்மியான நிலக்கரி எரிச்சிங்கன்னா அதே ஒரு எரிசக்தி வரும். இப்போ ஒரு மெகாவாட் தயாரிக்கணும்னா நீங்க கம்மியான ஆறாயிரம் கிலோ கலரி போட்டீங்கன்னா போதும். மூவாயிரத்தி ஐநூறுனா நிறைய கொட்டணும், ரைட்டுங்களா? அப்போது நிறைய நிலக்கரியை நீங்கள் எரிக்கும் போது அதனால வரக்கூடிய சுற்றுச்சூழல் பாதிப்பு. அதனால தான் இன்னைக்கு அந்த ஆர்டிகல் சொன்னால் இருபது லட்சம் பேர் ஒரு வருஷத்துக்கு மா மாசுனால, காற்று மாசுனால இறந்து போகிறாங்க இந்தியாவில். அதுவும் கோல் நிலக்கரியை சுற்றி இருக்கிறவங்க இன்னும் அதிகமாக இறந்து போகிறாங்க, அதிகமான எஃபெக்ட் இருக்குது அவங்க மேலெல்லாம். அப்போ அப்படி இருக்கும்பொழுது இது போன்ற ஒரு ஊழல் நேரடியாக ஹெல்த்தையே, உங்களுடைய வாழ் வாழ்க்கையே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா பல பேருக்கு மாறுது. ரெண்டாவது, நீங்க ஆறாயிரம் கிலோ கலரி உண்மையிலேயே வந்து இறங்கி இருந்ததுன்னா ரெண்டு புள்ளி நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டு கோடிக்கு மேல two point two four crores metric ton வந்து இறக்குமதி பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவ்வளோ தேவையா இருந்திருக்காது. ஒன்றரை கோடி போதுமே அப்போ. ஏன்னா நீங்க மூவாயிரத்தி ஐநூறு கொண்டு போய் எரிக்க எரிக்க எரிக்கிறதா என்ன பண்றீங்க, இன்னும் அதிக நிலக்கரி தேவைப்படுதுன்னு இன்னும் நிறைய டெண்டர் போட்டு, அப்ப பின்னாடி வரக்கூடிய டெண்டர்கள்ல இப்போ அதிகப்படியா போற டெண்டர்கள்ல நூறு சதவீதமும் இழப்பு தான். அதை அது முற்றிலுமாக தவிர்த்திருக்கலாம் அந்த வாங்குறதையே.
தரமற்றது எரிக்கும் போது அதிக நேரம் அது எரிய வேண்டியது இருக்கு,
அதிக அதிக நேரம் மட்டும் இல்லை, அதிக அளவு.
அளவு எரிக்க வேண்டியது இருக்கு.
அப்ப அதிக அளவு வாங்கணும், அதிக மெட்ரிக் டன் நீங்க வாங்கணும்.
அப்போ இது ஒரு பக்கம். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இது எங்கெல்லாம் எங்க போய் யார் தலையில வந்து முடியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எல்லாம் தான் போய் மின்சார வாரியத்துல இன்னைக்கு ஒன்றரை லட்சம் கோடி கடன்ல மின்சார வாரியத்தை தள்ளி இருக்குன்னா இது போன்ற ஊழல்கள் தான். அப்ப இந்த ஊழல்கள் போய் ஒன்றரை லட்சம் கோடி கடனா மாறும்போது இரண்டு வகையில ஒரு மாநில அரசு இதற்கான தீர்வை பாக்குறாங்க. அவங்க உண்மையிலேயே தீர்வு என்னவா பார்க்கணும்னா, இதை ஊழல் செய்யாம வாங்கினாங்கன்னா இந்த இழப்பே இருக்காது மின்சார வாரியத்துல. அவங்க பண்ற தீர்வு என்ன? இரண்டு வகையான தீர்வு. ஒன்று, இப்ப நம்ம லாஸ்ட் ரெண்டு வருஷம் எடுத்துப்போமே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன பண்ணாங்க? எங்களுக்கு வேற வழி இல்லை, மக்கு நாங்க வந்து மின்சார விலையை ஏத்தி தான், டேரிஃபை ஏத்தி தான் ஆகணும், கட்டணத்தை ஏத்தி தான் ஆகணும், வேற வழியே இல்லை, அதனால நாங்க ஏத்துறோம். கடந்த ஆட்சியில ஊழல்லாம் பண்ணிட்டு போயிட்டாங்க, நாங்க ஏத்தியே ஆகணும்னு ஒரு காரணத்தை சொல்லி ஏத்தினாங்க. ஏறிச்சு. உங்க தலைமையில தான் வந்து இது எல்லாமே முடிஞ்சது. ஸோ நம்ம தான் அந்த அதிக கட்டணத்தை கட்டுறோம். போன வருஷம் என்னாச்சு? இழப்பு. என்ன பண்ணாங்க அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல? நாங்க tamilnadu அரசுடைய கஜானாவில் இருந்து இந்த இழப்பை ஈடு கட்டுகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பதினஞ்சாயிரம் கோடியோ பத்தாயிரம் கோடியோ அரசாங்கம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது யார் பணம்? அதுவும் நம்மளோட வரி பணம் தான். அது நம்மளுடைய வேற திட்டங்களுக்காக பயன்படுத்தப்பட வேண்டிய பணம். ஆனா இந்த ஊழல் இவங்க பண்றதுனால அதை ஈடுகட்டுறதுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இரண்டு வகையிலையும் யார் தலை யார் இதனால மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படுறாங்கன்னா மக்களாகிய நாம தான்.
இப்ப நீங்க உங்களுடைய பதிவிலே கூட modi யின் நண்பர் adani ஆஹ் அப்படின்லாம் போட்டிருந்தீங்க இல்லையா? இப்ப இதுல இது வந்து அதிமுக அரசு, tamilnadu அரசு, அப்போது இருந்த அதிமுக அரசு வந்து adani நிறுவனத்துக்கிட்ட வாங்குறாங்க. adani அந்த மாதிரியான ஒரு போலி ஆவணங்கள் மூலமா அதை வந்து அதுல ஒரு ஊழல் நடக்குது. இப்ப இதுல பாஜகவோட ரோல் என்ன?
பாஜகவுடைய ரோல் ரொம்ப முக்கியமான ரோல் இதுல என்னன்னா, இப்போ இந்த மாதிரி ஊழல்கள் tamilnadu ல மட்டும் நடந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லை, இந்தியா முழுவதும் நடந்திருக்கு. இந்தியால பல மாநிலங்கள்ல நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதனாயிரம் கோடி ரூபாய் இதனால இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. adani மற்றும் மற்றவர்கள் எப்படி வந்து பில்லை இந்த மாதிரி அதிகப்படியா வச்சு தரம் குறைந்த நிலக்கரியை சப்ளை பண்ணதன் மூலமாக இந்த மாதிரி வேலைகள்னால அப்படின்னு நீங்களோ நானும் சொல்லலை, டைரக்டரேட் ஆஃப் ரெவென்யூ இன்டெலிஜென்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க. டிஆர்ஐ கண்டுபிடிச்சு இந்த விஷயங்கள் வந்து அவங்க வந்து போய் இப்போ ஃபினான்ஷியல் டைம்ஸ்லையும் ஓசிசிஆர்பிலையும் ஒரு டாக்குமெண்ட் பிடிச்சிருக்கிறாங்கல்ல, எங்கே போய் பிடிச்சிருக்கிறாங்க? சப்ளையர் எண்ட்ல அந்த பிடி ஜான்லின் கம்பெனி எங்கேருந்து இது பண்ணாங்களோ அவங்க என்ன ரூபாய்க்கு பில் பண்ணியிருக்கிறாங்க அதானியை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்திருக்கிறாங்க இல்லையா? டிஆர்ஐ வந்து அப்போ நான் இதை வந்து ப்ரூவ் பண்ணணும், இவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்கிறத தெரிஞ்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சா இப்போ நாங்கள் இதை ப்ரூவ் பண்ணணும் கோர்ட்டில், இவங்களை வந்து தண்டனைக்கு உள்ளாக்கணும் அப்படின்னு சொன்னா சிங்கப்பூர்ல அரசாங்கத்துக்கிட்டேருந்து அதானியோடைய கம்பெனியோடைய டீட்டெயில் பூரா வாங்கணும்.
adani வந்து என்ன ரூபாய்க்கு அதை உண்மையிலேயே வாங்கியிருக்கிறாரு, என்ன ரூபாய்க்கு கொடுத்திருக்கிறாருங்கிற தகவலை வாங்கணும். இவங்க போய் அதை வந்து சிங்கப்பூர் அரசாங்கத்துக்கிட்ட நம்ம அரசாங்கம் கேட்கும் பொழுது சிங்கப்பூர் அரசாங்கம் என்ன பண்றாங்க, நாங்கள் இவர் சிங்கப்பூர் அரசாங்கம் வந்து இந்திய அரசுக்கு இந்த தகவலை கொடுக்க கூடாதுன்னு சொல்லி adani போய் கேஸ் போடுறாங்க சிங்கப்பூர் ஹைகோர்ட்ல. கேஸை போட்டுட்டு அந்த அங்கே அந்த கேஸு காலியாயிருச்சு, அதெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் பாம்பே ஹைகோர்ட்டுக்கு வந்து பாம்பே ஹைகோர்ட்ல வந்து ஒரு ஸ்டே வாங்குறாங்க adani. அப்புறம் அது சுப்ரீம் கோர்ட்டு போது சுப்ரீம் கோர்ட்ல மூணு வருஷமா அப்படியே பெண்டிங்லேயே இருக்கு, தூங்கிட்டு இருக்கு. இது டிஆர்ஐ. சிபிஐ என்ன பண்ணிச்சு, இடி என்ன பண்ணிச்சு? நான் உங்களுக்கு சொல்றேன், இதே சார்ஜ்ல இதே ஓவர் இன்வாய்சிங், இதே மாதிரி வந்து மணி லாண்டரிங் அப்படிங்கிற பேர்ல இப்போ ஒருத்தர், அவர் புகாரி குரூப் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒருத்தர் இந்த சிஇபிசி, அவர் பேரு எனக்கு ஞாபகம் இல்லை, அவர் வந்து ஜெயிலில் இருக்கிறாரு, ரெண்டு மூணு வருஷமா இருக்கிறாரு. அவர் மேல இருக்கிற சார்ஜே இப்ப adani என்ன ஊழல் பண்ணியிருக்கிறாரோ அதே ஊழல் தான். மூணு வருஷமா ஏன் உள்ள இருக்கிறாரு? ஏன்னா சிபிஐ கேஸ் போட்டுது, இடி போச்சு பிடிச்சது. ஏன் adani இப்ப ஊழல்னா யார் உள்ள வரணும்? இந்த மாதிரி ஊழல்களுக்கு பல மாநிலங்கள் நடந்திருக்குன்னா, இப்ப நானே புகார் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில மட்டும் இல்லை, சிபிஐலையும் கொடுத்துருக்கிறேன். சிபிஐல போய் பல முறை முறையிட்டு இருக்கிறேன். சிபிஐல சொல்லிட்டாங்க, இது modi நண்பருங்க, நாங்க எங்கங்க எங்க இது எப்படிங்க வாய்ப்பே கிடையாதுங்க எங்களுக்கெல்லாம் இது பர்மிஷன் கிடைக்கிறதுக்கே, நீங்க ஸ்டேட்ல வேணா ட்ரை பண்ணுங்க, இது வந்து நீங்க சொல்றது கரெக்டு தான், இவ்வளவு நடந்திருக்கு, என்ன பண்ண முடியும் எங்களால அப்படின்னு கைவிரிச்சிட்டாங்க.
இல்லை, சேலத்துல ரெண்டு விவசாயிகள் மேல வந்து இடி நோட்டீஸ் அனுப்பிச்சு அவங்க எல்லாம் வந்து விசாரிக்கெல்லாம் கூப்பிட்டாங்க இல்லையா? இப்ப அரசியல் கடந்து அந்த மாதிரி விஷயங்களை கூட உடனடியா நடவடிக்கைலாம் எடுக்கிற மாதிரி தானே இருக்கு இடி.
ஸோ இடி என்ன பண்றாங்கன்னு பாருங்க. ஒரு ரெண்டு விவசாயி ஏதோ வந்து மாடை வந்து புதைச்சாங்களா ஏதோ பண்ணாங்கன்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டுருக்குறாங்க. என்ன இங்க இவ்வளோ பெரிய ஊழல் கண்ணு முன்னாடி நடக்குது. அப்போ modi நண்பர் adani என்பதால் தான் சிபிஐ, இடி இவர்கள் யாரும் அதானியின் மேல எஃப்ஐஆர் போட்டு இதுவரை விசாரணை மேற்கொள்ளவில்லை. பாஜகவும் மோடியும் அதானியை காப்பாற்றுவது மட்டுமே காரணமாக இருக்க முடியும். வேற என்ன காரணமாக இருக்க முடியும் யோசிச்சு பாருங்க. இவ்வளவு ஆதாரங்கள் இப்போ அப்பட்டமா ஒன்னும் இல்லைங்க. ஒரு ஒரு சின்ன விஷயம் எதிர்கட்சியில வந்து ஏதாவது ஒரு விஷயம் மீடியால அப்படி யாராவது எழுதினா கூட அடுத்த நாள் இடி போறதை நம்ம பார்க்க தானே பார்க்குறோம். இடி அங்க போயிடுறாங்கல்ல, சிபிஐ அங்க போய் இது பண்ணி எஃப்ஐஆர்லாம் போட்டு எதிர்கட்சி எல்லாம் பண்றாங்கல்ல. adani மேல ஏன் இன்னி வரைக்கும் இடி போல, ஏன் இன்னி வரைக்கும் சிபிஐ போல, ஏன் F I R F I R appearance of cognizable offence இருந்தாலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணி தாங்க நடவடிக்கை எடுக்கணும். இன்னி வரைக்கும் ஏன் ஒரு எஃப்ஐஆர் கூட போடல?
இப்ப rahulgandhi சொல்றாரு, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்த உடனே இது பத்தி விசாரிக்கப்படும், மக்கள் முன்னாடி உண்மையை வந்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்றாரு. இந்தியா கூட்டணியில இருக்கிற திமுக தான் tamilnadu ல ஆட்சியில் இருக்காங்க. நீங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே இதை பத்தி போராட்டம்லாம் நடத்தி இருக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கவர்மெண்ட் மாறிடுச்சு. மூன்று வருஷம் மூணு வருஷத்துக்கு மேல ஆகுது. இப்பவும் வந்து திமுக இதை பத்தி அதிக அளவுல பேசலையா, இல்ல நடவடிக்கை எடுக்கலையா, ஏன்?
நாங்க வெளியிட்டதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நாங்க மட்டும் வெளியிடல, நாங்க வெளியிட்டதுக்கு பிறகு mkstalin அவர்கள் ஒரு வாட்டி போய் கவர்னரை சந்திச்சாரு. அதிமுக ஊழல்கள் பற்றி ஒரு பட்டியல் கொடுத்தாரு. அந்த பட்டியல்ல இந்த ஊழல் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? அவரே அதுல நடவடிக்கை எடுக்கணும் இந்த ஊழல்ல அப்படின்னு சொல்லி கவர்னர் கிட்ட மனு கொடுத்திருக்கிறாரு. ஆனால் ஆட்சிக்கு வந்து நாங்கள் நான் பல முறை லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் அரசு உயர் அதிகாரிகள்கிட்ட முறையிட்டாச்சு. லஞ்ச ஒழிப்புத்துறை ஆமாம் உங்களுடைய புகார்ல நிறைய டேட்டா இருக்கு, டிஎன்பிஎல் கம்பேரிசன் டேட்டாலாம் பார்த்துட்டாங்க. அவங்க வந்து இதன் மீது விசாரணை நாங்கள் மேற்கொள்வோம் அப்படின்னு சொல்லி இதுல முகாந்திரம் இருக்கிறது, இதன் மீது விசாரணை செய்ய எங்களுக்கு அனுமதி தேவைன்னு நம்ம tamilnadu அரசுக்கு கடிதம் அனுப்பிட்டாங்க. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஹிண்டன்பர்க் ரிசர்ச் வந்ததுல வந்ததற்கு பிறகு அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் ஒன்றரை ஆண்டு காலமாக முதலமைச்சருக்கு நேர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பப்ளிக் டிபார்ட்மெண்ட்ல ஃபைல் இருக்கு. அவர்கள் ஒன்றரை ஆண்டு காலமாக இதன் மீது அனுமதி கொடுக்காமல் வச்சிருக்கிறாங்க. நான் ஆர்டிஐல போட்டு கேட்கிறேன், பப்ளிக் டிபார்ட்மெண்ட் எனர்ஜி டிபார்ட்மெண்ட்க்கு அனுப்புறாங்க, எனர்ஜி டிபார்ட்மெண்ட் திரும்ப பப்ளிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புறாங்க, பப்ளிக் டிபார்ட்மெண்ட் வந்து இவங்க கிட்ட தான் ஃபைல் இருக்குன்னு எனர்ஜி டிபார்ட்மெண்ட் அனுப்புறாங்க. அப்புறம் எனர்ஜி டிபார்ட்மெண்ட் இல்ல இல்ல பப்ளிக் டிபார்ட்மெண்ட் கிட்ட தான் ஃபைல் இருக்குன்னு அனுப்புறாங்க. அப்புறம் பப்ளிக் டிபார்ட்மெண்ட் எங்ககிட்ட என்ன தெரியுமா சொல்றாங்க, இது சீ இது வந்து இன்டெலிஜென்ஸ் சம்பந்தப்பட்டது, அதனால இது இதோடைய நிலை என்னங்கிறத நாங்கள் சொல்ல முடியாது, இது சீக்ரெட் அண்ட் கான்ஃபிடென்ஷியல்னு பதில் கொடுத்துருக்குறாங்க. அப்போ நான் உள்ள நான் பலரிடம் பேசி கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, there is pressure right from the top. மேலிடத்திலிருந்து இதற்கு அனுமதி நிறுத்தி வைப்பதற்கு உத்தரவு கொடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லுங்க.
adani இப்ப குறித்து நாடாளுமன்றத்துல பேசுறது திமுக தான்.
எங்க பேசுறீங்க?
நாடாளுமன்றத்துல கடந்த காலங்கள்ல
பேசுனாங்க. இப்போ இப்ப பேச சொல்லுங்களேன். ஒண்ணும் இல்லைங்க, நேத்திக்கு வந்திருக்குல்ல, நம்ம வந்ததுலேருந்து இப்போ ஒன்றரை நாள் கடந்திருக்கிறோம். இதுவரை திமுக இதை பற்றி அறிக்கை கொடுத்தாங்களா? முதலமைச்சர் இதை பத்தி ட்வீட் ட்வீட் போட்டிருக்கிறாரா? அவர்கள் அதிமுக ஊழல் தான், பாஜக நண்பர் modi அவருடைய நண்பர் adani தான், இவங்களுக்கு என்ன வந்தது? இவங்க எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்கலாமே.
அப்ப என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
There is some behind the screen, ஏதோ ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அதானியுடன் ஏற்பட்டிருக்கிறதோ என்ற ஐயம் எங்களுக்கு இருக்கு.
இப்ப அதானியின் மற்ற நிறுவனங்கள்லாம் நிறைய இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்களே tamilnadu ல.
அதானியே இப்போ நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறாங்கங்கிற மாதிரி தகவல்கள்லாம் வந்திருக்கு. சரி, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது யார் வேணா பண்ணட்டுங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் ஹவுஸ் யார் வேணா வரட்டும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணட்டும், அவங்க பிஸ்னஸஸ் வந்து ஃபேராக நடத்தணும், சட்டப்படி நடக்கணும். சட்டத்தை மீறி என்ன வேணா சட்டத்தை மீறுவோம். இருபத்தெட்டு டாலர் நிலக்கரியை தொண்ணூத்தி ரெண்டு டாலர்னு நாங்க கொடுப்போம், மூன்றரை மடங்கு அதிகமாக நாங்க சப்ளை பண்ணி, இது இதுக்கு பேர் என்னங்க, பகல் கொள்ளை அப்படின்னு சொல்லுவோம்ல, இது இதுதான் பகல் கொள்ளை. இதுக்கு மேல வேற என்ன, மூன்றரை மடங்கு அதிகமா இது பண்ணி நீங்க இன்னைக்கு கட்டுற கரண்ட் பில்லுக்கெல்லாம் இதெல்லாம் தான் காரணம். அப்போ இவ்வளவு ஒரு பகல் கொள்ளை நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியுது, எனக்கு தெரியுது, ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியுது, முதலமைச்சருக்கு தெரியலையா? நல்லா தெரியும். அப்போ இந்த அளவிற்கு நடந்த ஒரு கொள்ளையை கூட இன்னைக்கு மூடி மறைக்கக்கூடிய வேலை ஏன் திமுக செய்றீங்க? லஞ்ச ஒழிப்புத்துறை எஃப்ஐஆர் போட்டு, ஒரு அப்பியரன்ஸ் ஆஃப் காக்னிசபிள் ஆஃபென்ஸ் இருந்தாலும் எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்கணும். அப்போ இன்னி வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் கூட போடுவதற்கு அவங்களுக்கு அனுமதி கொடுக்கலன்னா என்ன அர்த்தம்? இப்ப இதுல ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த குரோனி கேபிட்டலிசம்னு சொல்றோம்ல, இதுதான். நீங்க என்ன வேணாலும் நீங்க வந்து பிசினஸ் ஹவுஸ் யார் யார் வேணா வந்து இன்வெஸ்ட் பண்றோம், ஆனா லா ஆஃப் the land அவங்க ஃபாலோ பண்ணணும். அவங்க சட்டத்தை ஃபாலோ பண்ணலைன்னா நாம ஒரு டீப் ஸ்டேட்ல இருக்கோம்னு அர்த்தம். டீப் ஸ்டேட் தியரின்னு ஒன்று இருக்கு. என்ன, யார் வேணா ஆட்சியில் இருக்கலாம், ஸ்டாலின் இருக்கலாம், modi இருக்கலாம், ஆனா உங்களை ரூல் பண்றது அதானியா இருக்கும். புரியுதுங்களா? அவங்க வச்சதுதான் சட்டம்,
ஆட்சி மாறினாலும் காட்சி மாறலன்றது இதுதானா?
அதுதான். ஸோ அதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. என்னன்னா, இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நம்மளுடைய ஜனநாயகம் தள்ளப்படுவதை வந்து ஒப்புக்கொள்ளவே முடியும். அதை வந்து நாம் முற்றிலுமாக எதிர்க்க வேண்டும். அப்போ சட்டத்தின் ஆட்சி அப்படிங்கிறது நடக்கும். இந்த மாதிரி மிகப்பெரிய ஊழல்கள் நடக்கும்போது ஒரு பக்கம் அவங்க பிஸ்னஸ் பண்றது பண்ணலாம், ஆனா இன்னொரு பக்கம் they have to face the law. அவங்க மேல எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படணும், சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்படணும். அந்த பணம் ஆறாயிரம் கோடியா, ஏழாயிரம் கோடியா, எட்டாயிரம் கோடியா இப்போ அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ adani இது மட்டுமே பார்த்தீங்கன்னா மூவாயிரத்துல நாலாயிரம் கோடி வரும் போல இருக்கு. அப்போ அந்த அளவிற்கான பணம் எல்லாம் மீட்கப்பட வேண்டும், மக்களுடைய பணம், அதை மீட்கணும். இதை மீட்கலன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப அடுத்த வருஷம் வருவாங்க கரண்ட் பில்லை ஏற்றணும்னு. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு இவங்கெல்லாம் இபியில் இருக்கிற தொழிலாளர்கள்லாம் பயந்துட்டு இருக்கிறாங்க, இவங்க பிரைவேடைஸ் பண்ண போறாங்களோ, திரும்ப திரும்ப இழப்பு இழப்புன்னு இவ்வளோ சொல்லி சொல்லி நாளைக்கு பிரைவேடைஸ் பண்ண போறாங்க எலக்ட்ரிசிட்டியை அப்படின்னு பயந்துட்டு இருக்கிறாங்க. நீ உங்களுக்கு கடந்த பத்து ஆண்டுகள்ல எலக்ட்ரிசிட்டிக்கு இபி டிபார்ட்மெண்ட்டுக்கு இருந்த ஆப்பர்ச்சுனிட்டி வேற எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் இருந்திருக்காது. இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் பெரிய அளவுல மெகாவாட் ரெக்குவயர்மெண்ட் ஏறவே இல்லைங்க.
ஆ- ஆறு ஏழு ஏழு எட்டு வருஷத்துக்கு. நீங்க இன்ஃபேக்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல கிரிட் கனெக்டிவிட்டி வந்ததுக்கு பிறகு விலை மிகப்பெரிய அளவுல சரிவு. நாலாயிரம் ரூபாய் இருந்த மின்சாரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குது ஒரு யூனிட் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து. உங்களோட செலவினங்கள் மிகப்பெரிய அளவுல இறங்கியிருக்கு. இன்னொரு பக்கம் சப்ளை கிரிட் கனெக்டிவிட்டி ஏற்படுறதுனால எங்க நார்த் இந்தியா எங்கேருந்து வேணாலும் நீங்க வாங்கலாம். அப்ப சப்ளை அதிகமாகுது, விலை குறைஞ்சிருக்கு. இதை விட ஒரு லாபகரமான ஒரு சுச்சுவேஷன் வேற எந்த கம்பெனிக்கும் கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கூட ஒன்றரை லட்சம் கோடி கடனுக்கு அந்த அந்த நிறுவனத்தை கொண்டு வந்தாங்கன்னா வேற என்ன காரணமா இருக்க முடியும் சொல்லுங்க? ஊழலை தவிர. ஊழல் மட்டுமே காரணம், வேற எதுவும் கிடையாது. சரி, நம்ம மின்சார வாரியத்தை நம்ம லாபத்துக்காக நடத்தல. நம்ம வந்து விவசாயிகளுக்கு இப்போ இலவச மின்சாரம் இல்ல வந்து நூ நூறு இரநூறு யூனிட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு இலவசம், இதெல்லாம் எதுக்கு கொடுக்குறோம்? இதெல்லாம் வந்து ஒரு சோஷியல் சோஷியலா ஒரு ஈக்குவாலிட்டி ஏற்படுத்துவதற்கு ரொம்ப அவசியமானதுன்னு நம்ம பார்க்குறோம். எக்கனாமிக்கா ஈக்குவலா ஆக்குறதுக்கு அவசியமானதுன்னு இதெல்லாம் பார்க்குறோம் நம்ம. ஸோ சோஷியோ எக்கனாமிக் ஈக்குவாலிட்டியை உருவாக்குவதற்கு இதெல்லாம் முக்கியம்னு பார்க்குறோம். ஆனால் அதனால் இந்த இழப்பு ஏற்படுவதில்லை. இந்த இழப்பு ஏற்படுவதற்கான காரணம் ஊழல் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்க அதெல்லாம் கொடுத்தும் கூட உங்களால் பிரேக் ஈவன் பண்ணி ஜீரோ ப்ராஃபிட்ல இல்ல குறைந்தபட்ச ப்ராஃபிட்ல அந்த நிறுவனத்தை ரன் பண்ண முடியும்.
நன்றி சார், நன்றி.
நன்றி.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.